இன்னும் பல கட்சிகள் வர இருக்கிறது. பத்திரிகையாளர்கள்லாம் கேட்டுட்டே இருக்கிறாங்க, கூட்டணி இவ்வளவுதானா இவ்வளவுதானான்னு. எல்லாம் பொறுமையா இருங்க, ஜனவரி மாசம் ஆகட்டும், யார் யார் எங்கெங்க வர்றாங்க அப்படிங்கிறத பொறுத்து பாருங்க. ஆனா பொதுவா தேர்தல் வரும்போதெல்லாம் புது புது கட்சிகள் வரும், புது புது கூட்டணிகள் வரும், புது புது சங்கங்கள் வரும். ஆனா அது வாடிக்கை. ஆனா இந்த சீசன்ல இப்போ அதெல்லாம் நிறைய கட்சிகள் வந்து எனக்கும் அவருக்கு தான் போட்டி, அவருக்கும் எங்களுக்கு தான் போட்டின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா உண்மையிலேயே போட்டி என்ன, எங்களுக்கு போட்டியே கிடையாது. தேசிய ஜனநாயக கூட்டணி நிச்சயமாக 2026 பீகாரில் வெற்றி பெற்றதை போல. இதே மாதிரி தான் சொன்னாங்க. ராகுல் காந்தி சொன்னார், ஓட் சோரி ஓட் சோரி வாக்கு திருடன்னாங்க. பீகார்ல 65 லட்சம் வாக்குகள் இல்லையே அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு தமிழ்நாட்டில் இது எவ்வளவு தெரியுமா? 75 லட்சம் வாக்குகள் இன்னைக்கு இல்லாம போயிடும். 75 லட்சம் இன்னும் 11ஆம் தேதி முடியும் போது அது 1 கோடி வாக்குகளா இருக்கும். அந்த 1 கோடி வாக்கு யார் வாக்கு தெரியுமா? திமுக காரங்க வாக்கு. 2006 செத்து போனவங்க இன்னும் உயிரோட இருக்காங்க, திமுக சார்பில் இன்னும் உயிரோட இருக்காங்க. எங்க இருக்காங்கன்னா வாக்கு சீட்டுல இருக்காங்க. அதுதான் சார், SIR. அந்த சாரை நீக்கும் அப்படின்னா இல்ல இல்ல நாங்க உச்ச நீதிமன்றத்துக்கு போவோம் அப்படின்னா. உச்ச நீதிமன்றம் போன உடனே அவங்க சொன்னாங்க, ஒழுங்கா வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லி திருப்பி அனுப்பிவிட்டாங்க. தலைகுனிவோடு வந்திருக்கிறாங்க இன்னைக்கு திமுக.